சென்னை எண்ணூர் அனல் மின் நிலையத்தில் கட்டுமான பணிகளில் ஈடுபட்டிருந்த போது முகப்பு சாரம் சரிந்து குறைந்தது ஒன்பது பேர் பலியாகியுள்ளனர். பிரதமர் மோடி, முதல்வர் ஸ்டாலின் உள்ளிட்டோர் இறந்த தொழிலாளர்களுக்கு இரங்கல் தெரிவித்துள்ளனர். சுமார் நாற்பத்தி ஐந்து அடிக்கு மேல் பணி செய்து கொண்டிருக்கும் போது திடீரென சாரத்தின் ஒரு பகுதி சரிந்து இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்தில் பணியில் ஈடுபட்டிருந்த முப்பதுக்கும் மேற்பட்ட வடமாநில இளைஞர்கள் படுகாயமடைந்துள்ளனர். அவர்கள் ஸ்டான்லி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அதாவது பொன்னேரி அருகே வாயலூரில் எண்ணூர் சிறப்பு பொருளாதார மண்டலத்தில் அனல் மின் திட்ட கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகிறது. இதன் புதிய அலகு கட்டுமானத்தில் ராட்சத வளைவு அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்த பணிகளில் வடமாநில தொழிலாளர்கள் ஈடுபட்டனர். அப்போது ராட்சத வளைவு அமைக்கும் பணிகளில் ஈடுபட்டிருந்த போது திடீரென சாரம் சரிந்து விழுந்தது. அதில் ஒன்பது வடமாநில தொழிலாளர்கள் உயிரிழந்திருக்கின்றனர். பலரும் காயமடைந்துள்ள நிலையில் அவர்கள் ஸ்டான்லி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகத்தின் தலைவர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் ஸ்டான்லி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களை சந்தித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இங்கு மொத்தமாக மூவாயிரத்து இருநூறு தொழிலாளர்கள் பணியாற்றி வருகின்றனர். பெரும்பாலும் வட இந்திய தொழிலாளர்கள் தான். அங்கிருந்து பாதுகாப்பு அதிகாரியின் கருத்துப்படி நாற்பத்தி ஐந்து அடி உயரத்தில் பாதுகாப்பு உடையணிந்து பத்து பேர் பணியாற்றி கொண்டிருந்துள்ளனர். ஆனாலும் திடீரென சாரம் சரிந்து விழுந்ததால் இதுவரை ஒன்பது தொழிலாளர்கள் உயிரிழந்துள்ளனர். அடுத்ததாக பி எச் எல் நிறுவனத்திடம்தான் பேசியுள்ளோம். ஏனென்றால் அந்த நிறுவனம்தான் ஒப்பந்ததாரர்கள் என்று தெரிவித்திருக்கிறார். மேலும் இருவருக்கு அரசு ஸ்டான்லி மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. அவர்கள் நலமாக உள்ளனர். மற்ற ஒன்பது பேர்களின் உடல்கள் பிரேத பரிசோதனைக்காக அரசு ஸ்டான்லி மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ளன என ராதாகிருஷ்ணன் அவர்கள் தெரிவித்தார். சம்பவம் நடந்த இடத்தில் அனைத்து அதிகாரிகளும் இருப்பதாகவும் விபத்து குறித்து காவல்துறையினர் சார்பில் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார். இந்த விபத்து குறித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய எக்ஸ் தள பக்கத்தில் எண்ணூரில் பெல் நிறுவனம் மேற்கொண்டு வரும் மின் உற்பத்தி நிலையம் கட்டுமான பணியில் ஏற்பட்ட விபத்தில் அசாம் மாநிலத்தை சேர்ந்த ஒன்பது பணியாளர்கள் இறந்த செய்தி கேட்டு மிகவும் வருத்தமடைந்தேன். உயிரிழந்தோரின் குடும்பங்களுக்கு எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். மின்துறை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கரையும் தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகத்தின் தலைவர் ராதாகிருஷ்ணன் அவர்களையும் உடனே நேரடியாக சென்று நிவாரணப் பணிகளை மேற்கொள்ளுமாறு அறிவுறுத்தினேன். உயிரிழந்த பணியாளர்களின் குடும்பங்களுக்கு தலா பத்து லட்சம் ரூபாய் நிவாரணமாக வழங்கிடவும் அவர்களது உடலை அவர்களது சொந்த மாநிலத்திற்கு எடுத்து செல்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் ஆணையிட்டுள்ளேன் என்று பதிவிட்டிருக்கிறார். அதேபோல பிரதமர் மோடி அவர்கள் தன்னுடைய எக்ஸ் தள பக்கத்தில் இச்செய்தி அறிந்து வருத்தமடைந்ததாகவும் இறந்தவர்களின் குடும்பங்களுக்கு ஆறுதலையும் தெரிவித்துள்ளார். சிகிச்சை பெற்று வருபவர்களை விரைந்து குணமடைய வேண்டும் எனவும் தெரிவித்திருக்கிறார். உயிரிழந்தவரின் குடும்பங்களுக்கு பிரதமர் மோடி அவர்கள் நிவாரண நிதியிலிருந்து இரண்டு லட்சமும் காயமடைந்தவர்களுக்கு ஐம்பதாயிரமும் வழங்கப்படும் என தெரிவித்திருக்கிறார்.